நீ ஒரு கிட்டத்தட்ட நீ ஒரு தரம் தாழ்ந்த இந்த மஞ்ச பத்திரிகையில வேலை செய்ய வேண்டிய நபர் நீ. நீ உன்னை இயல்பாக அடிப்படை புத்தி அதான் உனக்கு அற்ப நலன். உங்களை மாதிரி ஆளா இருக்க மாட்டேன், திமுகவுக்கு உண்மையா இருக்க மாட்டீங்க, புரக்கி திங்கிறதுக்கு மட்டுமே உண்மையா இருக்காது. நீங்க யாருக்கும் உண்மையா இருக்க மாட்டீங்க. நீ ஆம்ஸ்ட்ராங் சாகிற வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் பத்தி எதுவுமே பேசாத. நீ ஆம்ஸ்ட்ராங் செத்த உடனே ஆம்ஸ்ட்ராங்க பத்தி அவன் சொன்னா அயோக்கிய பையன் நீ. உன்னால ஆம்ஸ்ட்ராங் இருக்கும்போது அந்த அந்த கெண்டைக்கால் மயிரை உன்னால புடுங்க முடியுமா? பத்திரிகையாளர் பிரகாஷ் ஆம்ஸ்ட்ராங் இருக்கும்போது நீ பேசிருப்பியா? ஆம்ஸ்ட்ராங் செத்த உடனே அவ அப்படி இவ இப்படி கட்ட பஞ்சாயத்து சொல்ல நீ தானே. உன்னை மாதிரி எவனா தரம் தாழ்ந்த ஒரு பத்திரிக்கை யாராச்சும் எந்த பத்திரிக்கையாச்சும் பேச்சா? ஏவா வேலை பத்தி ஏவா வேலு தெலுங்குன்னு நீ சொல்லிருவியா? KKSSR தெலுங்குன்னு நீ சொல்லிருவியா? KN Nehru நீ தெலுங்குன்னு சொல்லிருவியா? இப்ப இவ்வளவு பூரா தெலுங்குன்னு நீ தான் சொல்ல வர. நீ செய்யற அயோக்கியத்தனத்தெல்லாம் நிறுத்திட்டு போட. அன்னை தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி உறவுகளுக்கும் எமது வணக்கம். அன்பு உறவுகளே, சமீபத்தில் இந்த நடக்கிற பரபரப்பான சூழல், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பேரெழுச்சி, அண்ணன் அவர்களுடைய சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் மக்களுக்கான அறச்சீற்றம் என தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கோம். தமிழ்நாட்டு மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இளைஞர்கள் அதை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் எது குறித்து பேச வந்தேன்னா, பத்திரிகையாளர் பிரகாஷ் தனக்கு பின்னாடி நக்கீரன் பிரகாஷ்னு போட்டுக்கிட்டு நக்கீரனை பயன்படுத்திக்கிட்டு தன் மேல் விழுற கல்லுகளை வந்து நக்கீரன் வாங்கி தன்னை காப்பாற்றின்ற அந்த ஒரே அடிப்படைக்காக நக்கீரன் பிரகாஷன் தன்னை போட்டுக்கிட்டு அவதூறுகளை மட்டுமே, அவதூறையும் பொய்யையும் மட்டுமே இந்த மக்களுக்கும் அந்த ஊர் உலகத்துக்கும் பத்திரிகை என்ற பெயர்ல ஊடகங்களை உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அதிபுத்திசாலி பிரகாஷ் அவர்களுக்கு தான் இந்த பதிவு. பிரகாஷ் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்க நக்கீரன் போடாதீங்க. நக்கீரன் உங்க பின்னாடி போடுறதுக்கு எந்த அருகதையும் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்க நக்கீரன் போடாம போங்க, உங்களை நாய் கூட ரோட்ல மதிக்காது. அதுக்கான பதில் நான் சொல்றேன். நீங்க இதை பேசியிருக்கீங்க, அந்த ஒரு காணொலியில நிறைய பேசியிருக்கீங்க. அவர் பண்ருட்டி முந்திரி கொட்டை மாதிரின்னு சொன்னதுக்கு நான் பண்ருட்டில வந்து முந்திரி கொட்டை அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமாலாம் பேசியிருப்பன்ற மாதிரிலாம் சொன்னீங்க. இன்னொன்று சொன்னீங்க, velmurugan அவர்களுக்கு 200 ஏக்கர் எங்கேருந்து வந்துச்சு, இவ்வளவு சொத்து எங்கேருந்து வந்துச்சு, சென்னையில அவங்க மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அவங்க தான் இருக்காங்க, ஆக்கிரமிக்கிறாங்க, SSR வீடு அவர்கிட்ட தான் இருக்குது, வாழ்வுரிமை கட்சிகிட்ட தான் இருக்குது, அண்ணன் வேல்முருகன்ட்ட தான் இருக்குது, அவரோட பொதுச் செயலாளர் வந்து இந்த வேலை பார்க்கறதுக்காக தான் இருக்காருன்னு. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா சொன்னா நான் சொன்னா அந்த அம்மா என்ன வேணாலும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி மனசாட்சிக்கு விரோதமா யாருடைய காலையோ நக்குவதற்காக அற்பத்தனமா. ஏன்னா முதல் நாள் சட்டமன்றத்தில் சண்டை நடக்குது, அந்த குறிப்பிட்ட நபர் யார் நான் சொல்ல விரும்பல, அது உங்களுக்கே தெரியும், அது பாக்குற மக்களுக்கும் தெரியும். எந்த அடிப்படையில இவ்வளவு பெரிய அவதூறான செய்தியை நீங்க பரப்புனீங்க? உங்களுக்கு கடுமையான கண்டனத்தையும் நாங்க இப்ப பதிவு பண்ணிக்கிறோம். நீங்க இதை எப்படி எச்சரிக்கை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எடுத்துக்கோங்க எப்படி வேணாலும். பிரகாஷ் அவர்கள் நேற்று சொல்றாரு, SSR வீடு தேனாம்பேட்டையில இருக்கிற தேனாம்பேட்டை எல்டாம்ஸ் ரோட்ல இருக்கிற அந்த SSR மரியாதைக்குரிய புரட்சி நடிகர் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினருமான SSR அவர்களுடைய இல்லம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan அவர்களிடம் இருக்கிறது, அதனுடைய பொதுச் செயலாளர் அதை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க. இதை SSR மயம் பார்த்தாலோ SSR மருமக பார்த்தாலோ என்ன செய்வாங்க? அவங்க சொத்தை போய் எங்க சொத்தைனா சாணியை கரைச்சு ஊத்த மாட்டாங்க. இது எல்லா பக்கமும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
அதனால அதுக்காகவே உங்க மேல நாங்கள் வந்து ஒரு மிக அவதூறு வழக்கு நாங்கள் நீதிமன்றத்தை உங்களுக்கு தெருத்துறை நடக்க விடத்தான் போறோம். உங்க மேல மரியாதை கொடுத்து கண்டது போனதுக்கான காரணம் அந்த நக்கீரன்ற ஒரு நீங்க அந்த பேஜை வச்சிருக்கின்றதுக்காக தான். ஆனா நீங்க அதை எவ்வளவு மிஸ்யூஸ் பண்ணி அதை பாத்துக்கிறோம், அதை பேசுவோம். அதுக்கப்புறம் சொல்றீங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னாங்க சட்டமன்றத்துல, ஜெயலலிதா அவர்கள் நான் சொன்னா என்ன கேட்பாங்க, என்ன வேணாலும் கேட்பாங்க, என்ன கேட்டாங்கன்னு நீ சொல்லணும். நீ நல்ல ஆம்பளையா இருந்தா, நீ உண்மையிலே மனசாட்சி உள்ள ஒரு பத்திரிகையாளனா இருந்தா, நீ ஒரு கிட்டத்தட்ட நீ ஒரு தரம் தாழ்ந்த இந்த மஞ்ச பத்திரிகையில வேலை செய்ய வேண்டிய நபர் நீ. நீ உன்னை இயல்பாகவே அடிப்படை புத்தியாதான் உனக்கு. ஏன்னா அவர் பேசுறதை நீ சொல்லணும். velmurugan என்ன சொன்னாரு? கிரிக்கெட் கிளப்ல வேட்டி கட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லி ஓய்வு பெற்ற நமது நீதிபதிகளை, நீதி அரசர்களை, மரியாதைக்குரிய முக்கிய மனிதர்களாக இங்கே தமிழ் சமூகத்தின் ஆளுமையாக இருக்கிறவர்களை வேட்டி கட்டிட்டு போக கூடாதுன்னு அங்க இருக்க அந்த கிளப்ல இருக்கவன் மறிச்சு வெளியேற்றினான். அதுக்கு கோரிக்கை வச்சு மறுநாள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அந்த வேட்டி கட்டக்கூடாதுன்னு எவன் சொல்றானா அவன் வந்து அவனுக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்குது, அவன் வந்து வேலை நீக்க பதவி நீக்கம் செய்யப்படும், வழக்கு பதியப்படும் அந்த அம்மா மறுநாள் அறிவிச்சாங்க. அண்ணன் velmurugan சொல்லி அதை செஞ்சது. ரெண்டாவது, சிங்கள படை வீரர்களுக்கு பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடைய ராணுவத்திற்கு பயிற்சி கொடுக்குறான் ஊட்டியில இருக்கு, அந்த உதகமண்டலத்தில் இருக்க நம்ம அந்த ராணுவ மையத்துல இந்திய அரசாங்கம், இந்திய ராணுவம் பயிற்சி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மாட்ட கோரிக்கை வச்சாங்க. அதே மாதிரி இங்க உள்ள விளையாட்டு வீரர்களை சிங்கள விளையாட்டு வீரர்களை தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்க கூடாது, அது IPL இருந்தாலும் சரி எந்த விளையாட்டு போட்டியா இருந்தாலும் சிங்கள விளையாட்டு வீரர்களுக்கு தமிழ்நாட்டு அனுமதி கிடையாதுன்னு சொன்னாங்க. அதையும் மீறி இங்க வந்து சிங்கள விளையாட்டு வீரர்கள் அனுமதிக்கப்பட்டு வந்தாங்க. வந்ததுக்கு பிற்பாடு அண்ணன் ஒரு கோரிக்கை வச்சாங்க. வச்ச உடனே வந்த சிங்கள வீரர்களை திருப்பி அனுப்புனாங்க. அந்த அம்மா மரியாதைக்குரிய அம்மா ஜெயலலிதா அவர்கள் திருப்பி அனுப்புனாங்க. திருப்பி அனுப்பியவர் மட்டும் இல்லாம இனிமே சிங்கள வீரர்களை எனது இந்த தடையை மீறி எனது இந்த செயல்பாடுகளை மீறி அனுமதிச்சீங்கன்னா கடுமையான தண்டனை நீங்க விதிக்கணும், போர்க்குற்ற விசாரணை நடத்தணும். இலங்கையில தமிழீழத்தில் உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற தமிழீழத்தில் இருக்கிற தமிழீழ மக்களிடம் பொதுவாக்கெடுப்பு நடத்தி அது ஒரு தனித்தமிழீழ தேசத்துக்கான அந்த அந்த முன்னெடுப்புகளை செய்யணும்னு மாநில அரசு மத்திய அரசுகளை மன்மோகன் சிங் காலத்திலையும் சரி மோடி காலத்திலையும் சரி வலியுறுத்தினாங்க. இதை யார் செஞ்சா? இதை செய்ய வச்சது யாருன்னு அண்ணன் தான். அண்ணன் velmurugan அவர்கள் செய்ய வைத்தார்கள். ஏன் அதுக்கு முன்னாடி அம்மா மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் அந்த அம்மாவை சந்திக்கிற வரைக்கும், அண்ணன் சந்திக்கிற வரைக்கும் அதுக்கு முன்னாடி செஞ்சிருக்க வேண்டியானே, அதுக்கு முன்னாடி அந்த அம்மா செய்யல. அருகில் இருந்தவர்கள் அதை செய்யவும் விடல. யுத்தத்துக்கு பிறகு அண்ணன் பத்து சந்திச்சு தொடர்ச்சியா வலியுறுத்தி வலியுறுத்தி அந்த அம்மா கிட்டத்தட்ட தமிழீழ விடுதலையை பெற்றுக் கொடுக்கணுங்கிற முடிவுக்கே நான் அந்த கட்டத்துக்கு நகர்ந்துருவோம்ன்ற காலத்துலதான் அந்த அம்மா இறந்துட்டாங்க. அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு வேலையை அண்ணன் அவர்கள் கோரிக்கையை ஏற்று அந்த அம்மா செஞ்சாங்க. நீங்க நல்ல ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் இருந்தா velmurugan இதுக்கெல்லாம் வலியுறுத்தினாரு, இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தாங்க அந்த அம்மா அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது குறித்து எதுவுமே பேசல. அற்ப நலன் உங்களை மாதிரி ஆளா இருக்க மாதிரி திமுகவுக்கு உண்மையா இருக்க மாட்டீங்க. புறக்கி திங்கிறதுக்கு மட்டுமே உண்மையா இருக்காள் நீங்க. நீங்க யாருக்குமே உண்மையா இருக்க மாட்டீங்க. அப்புறம் அடுத்து சொல்றாரு, வேல்முருகனுக்கு 200 ஏக்கர் எங்க இருந்து வந்துச்சு? 200 ஏக்கர் சொத்து இருக்கு. இத ஒரு வார்டு கவுன்சிலர் மட்டும் இல்ல, ஒரு மெம்பர் வச்சிருக்கிறான். ஒரு கட்சி, ஒவ்வொரு கட்சியோட கிளை செயலாளர் இருக்கான். என் ஊர்ல இருக்கிற ஒரு கிளை செயலாளர் வச்சிருக்கான் 500 ஏக்கர். என் ஊர்ல இருக்க ஒன்றிய செயலாளர் வச்சிருக்கான் 1000 ஏக்கர். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? அந்த ஒரு எந்த அடிப்படையில் நீ சொல்ற 200 ஏக்கர்? 200 ஏக்கர், 200 ஏக்கர்ல 600 ஏக்கர் இருக்கியா? என்ன இல்ல அந்த குடும்பம் என்ன நினைச்ச? என்ன அண்ணன் வேல்முருகன் அவர்கள் குடும்பம் வந்து என்ன ஒன்ன மாதிரி என்ன அண்ணக்காவடி நினைச்சியா பிரகாஷ்? பத்திரிகையாளர் பிரகாஷ், ஒழுங்கா இருந்துக்க. எந்த அடிப்படையில் நீ பேசுற? நீ புகாரே கொடு, பத்திரிகை அதை சொல்லி முடிச்சிடறேன். இந்த மாதிரி என்ன அடிப்படையில் பேசுன? அந்த குடும்பம் என்ன பாரம்பரியமான விவசாய குடும்பம். அண்ணன் தம்பி அவங்க எல்லாருமே அவங்க தொழிலதிபர்கள், தொழில் பண்றவங்க, உழைக்கிறவங்க, உழைச்சு சாப்பிடுறவங்க. அதான் சொல்லுவேன், சொந்த கட்சியில காசு நடத்துற, சொந்த காசுல கட்சி நடத்துற கட்சி நடத்துற ஒரு தலைவன் அண்ணன் வேல்முருகன். எந்த அடிப்படையில நீ வந்து இவ்வளவு அவதூற யாருக்காகவோ பேசிட்டு போ, யாருக்காகவோ பேசி எல்லாருக்காகவும் நீ குறைப்ப, அந்த பெருமுதலாளிகளுக்கு அதிகாரத்தில் இருக்க சிலருக்காக நீ குறைக்கிற ஆள், நீ குறைக்கிற நாய் நீ. நான் என்ன சொல்றேன், எல்லா இடத்துலையும் குறைக்காத. இல்ல எல்லா இடத்துலையும் குறைச்சிட்டு வந்தா அப்புறம் கல்லடி விழுவும். அது மாற்றுக்கிறது. நீ இது எப்படி வேணா எடுத்துக்க, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, எந்த பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி தயவு செஞ்சு பத்திரிகை மன்றத்துக்கு, பத்திரிகையாளர் மன்றத்துக்கு நான் தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறோம். செய்திகளை பேசுறோங்கிற பேர்ல இந்த மாதிரி அவதூறு செய்திகளை தமிழ் சமூகத்தின் நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு போராடிக்கிட்டு இருக்கிற உனக்கு தெரியாதா? ஸ்டெர்லைட்ல வேல்முருகன் கைது செய்யப்பட்ட தெரியாதா? இத்தனை தலைவன் எவனுமே கைது செய்யப்படாத போது தூத்துக்குடிக்கு துப்பாக்கி சூடு முடிஞ்ச உடனே மரியாதைக்குரிய ஐயா தினகரன் போனாரு, ஐயா ரஜினிகாந்த் போனாரு, ஐயா கமலஹாசன் போனாரு, அண்ணன் சீமான் போனாரு, ஏனைய அனைத்து கட்சி தலைவர்களும் போனாங்க, மரியாதைக்குரிய ஸ்டாலின் போனாரு. யாரையுமே கைது பண்ணாத தூத்துக்குடி அங்கே அன்னைக்கு இருந்த எடப்பாடி அரசும் சரி, மத்திய மாநில அரசுகள் பொதுவாக எல்லா அரசாங்கமும் சரி, அங்கே வேற அங்கே ஒரு காவல்துறையும் சரி, கிட்டத்தட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தில் 300க்கும் மேற்பட்டவர்களை நிறுத்தி, 300க்கும் மேற்பட்ட காவல்துறை நிறுத்தி ஸ்பாட்லேயே அண்ணன் வேல்முருகனை கைது பண்ணி அன்னைக்கு நைட்டே சிறையில் அடைச்சானே, எதுக்கு அதை நீ பதிவு பண்ணிருக்கியா? அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டை கண்டிச்சு அந்த மூட வலியுறுத்திங்க. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் காலவரையற்ற பட்டினி போராட்டம், ஒரு சொட்டு தண்ணியோட குடிக்காம, எங்க குளிச்சா அந்த வியர்வை துளி இந்த ஓட்ட வழியே தண்ணி உள்ள போய் ஒரு எனர்ஜி வந்துருமோன்னு சொல்லி குளிக்காம கூட குடிக்காம தண்ணியும் குடிக்காம குளிக்காம தன்னோட கிட்னி பாதிக்கப்படுற அளவுக்கு, கண் பார்வை பாதிக்கப்படுற அளவுக்கு ஒரு உண்ணாவிரதம் இருந்தாரு. அது குறித்து எனக்காக பேசிருப்பியா பிரகாஷ்? பத்திரிகையாளர் தானே, பத்திரிகையாளர்னா இதை பேசணும் நீ. இல்லைன்னா நீ எதையும் எங்களை வந்து நீ விமர்சனம் பண்றது, எல்லா விமர்சனத்துக்கு யாரும் அப்பாற்பட்டவர்கள் அல்ல. விமர்சனம் பண்றவங்க பேர்ல அவதூறு அள்ளி தெளிக்காத, உனக்கு அந்த உரிமை கிடையாது. எல்லா இடத்துலையும் பேசிட்டு போயிடலாம், எங்களை பேசாத. நாங்க அதை சட்டப்படி நீ எதிர்கொள்ள தயாரா இருங்கள் பிரகாஷ் அவர்களே. அதே போல இது இந்த பேரை போட்டுக்கிட்டு அந்த பேரை நக்கீரங்கிற பேரையும் நீங்க கெடுக்காதீங்க. இது நீங்க வேண்டுகோளை வச்சுக்கிட்டாலும் சரி, மற்ற எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி. அதனால இந்த 200 ஏக்கர் இருக்கு, 200 ஏக்கர்ல கூட இருக்கு, கூட இருக்கு, நிறைய தொழில் வளங்கள் இருக்குது. அதெல்லாம் எந்த எதுவுமே இல்லை. நல்ல உழைப்பால உயர்ந்த குடும்பம். அது அந்த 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 குடும்பம் அவரை சுத்தி இருக்கிற மக்கள் வந்து அவரை வந்து எப்படி இந்த சொன்னா கொஞ்சம் சினிமாத்தனமா இருக்கும், ஆனா அதான் உண்மை. மறுமலர்ச்சி படத்துல வர்ற ராசு படையாச்சி மாதிரி தான் அந்த ஊர்ல அவர் வாழ்றாரு, புரியுதா? அதே மாதிரிதான் அந்த குடும்பமும் சரி, அவங்க அண்ணன் தம்பிகளும் சரி.
தேவையில்லாம எங்களை பேச வைக்காதீங்க. பத்திரிகையாளர்ன்ற போர்வையில இந்த மாதிரி ஊர் ஊரா அவதூறு அள்ளி தெளிக்கிற வேலையை பிரகாஷ் அவர்கள் நிறுத்திக்கிங்க. இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துறது, நீ ஆம்ஸ்ட்ராங் சாகிற வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் பத்தி எதுவுமே பேசாத. நீ ஆம்ஸ்ட்ராங் செத்த உடனே ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி அவன் வேணும்னு சொன்ன அயோக்கிய பையன் நீ. உன்னால ஆம்ஸ்ட்ராங் இருக்கும்போது அந்த அந்த கெண்டைக்கால் மயிரை உன்னால புடுங்க முடியுமா? பத்திரிகையாளர் பிரகாஷ், ஆம்ஸ்ட்ராங் இருக்கும்போது நீ பேசிருப்பியா? ஆம்ஸ்ட்ராங் செத்த உடனே அவன் அப்படி இவன் இப்படி கட்ட பஞ்சாயத்து சொல்றது நீ தானே? உன்னை மாதிரி எவனா தரம் தாழ்ந்த ஒரு பத்திரிக்கை யாராச்சும் எந்த பத்திரிக்கையாச்சும் பேச்சா? எல்லாரும் வருத்தப்பட்டாங்க அந்த படுகொலையை கண்டிச்சு. இது பெரிய சமூக சீரழிவை வித்துடுது, இந்த படுகொலை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வேதனைப்பட்டாங்க. எப்படியாச்சும் யாருக்காச்சும் ஜால்ரா போட்டு, நீ யாருக்கு ஜால்ரா போட்டு எங்களுக்கு தெரியும், யாரை திருப்திப்படுத்துறதுக்கு நீங்க சட்டமன்ற விவாதம் நடந்த உடனே நீங்க சேருவாவை திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் அந்த வேலையை நீங்க செஞ்சீங்க. நீங்க செய்யுங்க, அவங்க காலமிக்கி விடுங்க, நீங்க நம்ம புறக்கி தின்னுட்டு போங்க. அது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மீதும் அதன் தலைவர் மீதும் இந்த அவதூறுகளை அள்ளி தெளிப்பது, அவர் செய்த நல்ல விஷயங்களை பேச மறுப்பது, எதுல எப்படான்னு சொல்லி நீங்க உங்களுக்காகவும் நாங்கள் பேசியவர்கள். கள்ளக்குறிச்சியிலே நீங்கள் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து பள்ளி விவகாரத்தில் நக்கீரன் அந்த ஒளிப்பதிவாளரும் நீங்களும் அந்த பள்ளிக்கூட நிர்வாகத்தால் அந்த ரவுடிகளால் தாக்கப்பட்டீங்க. அது கண்டனம் தெரிவித்த கட்சி வாழ்வுரிமை கட்சி. அதற்கு பேசியவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர். அதற்காக குரல் கொடுத்தவர் அண்ணன் velmurugan அவர்கள். நீங்களும் பதிவு பண்ணிட்டீங்க கள்ளக்குறிச்சி விஷயத்துல வந்து பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு ஆதரவா, அந்த குடும்பத்துக்கு ஆதரவா தமிழக வாழ்வுரிமை கட்சி அங்கே நிற்கிறாங்கன்னு சொல்லி நீங்க பதிவு பண்ணீங்க. நாங்கள் மறுக்கல. அதே நேரத்தில் நீங்க சரியா பதிவு பண்ணுங்க, அறத்தின் பக்கம் நில்லுங்க. மனுஷன் போய் வாழ போறது ரொம்ப காலம்லாம் கிடையாது, இருக்கிற வரைக்கும் சரியா வாழ்ந்துட்டு போவோம். வெறுமனே பிழைப்புவாதம் தான், பிழைக்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாம், பிழைக்கிறதுக்கு என்ன வேணாலும் பேசலாம்னு பேசுறதுக்கு அதுக்கு நீங்க பத்திரிகை துறையில் இருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்க யாருக்கு ஜால்ரா போடணும்னு நினைக்கிட்டு அந்த வீட்டுல போய் நீங்க வந்து உதவியாளராவோ அல்லக்கையாவோ குமாஸ்தாவோ அங்கே போய் இருந்துட்டு போங்க. அதே போல அண்ணன் சொல்றாரு, என் தாய்மொழிக்கு பேசும்போது உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி சேகர் பாபுக்கு பேசுறாரு. சேகர் பாபு தாய்மொழி தெலுங்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அம்மையார் ரோஜா வந்தாங்கல்ல, மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் கே செல்வமணி அவரோட மனைவி, அவங்க சொல்றாங்க ஆர் கே செல்வமணி சேகர் பாபு மேடையில் வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க, நம்ம மணவாடு, அவ எங்க சாதிக்காரரு, எங்க சாதிக்காரர் அவங்க இனத்தை சேர்ந்தவங்க, தப்பே கிடையாது. தமிழக வாழ்வுரிமை கட்சி அனைத்து மக்களுக்குமான கட்சி. இது எங்க மக்கள், உழைக்கும் மக்கள் எல்லா சமூகத்திலும் இருக்கான். இங்க இருக்க தெலுங்கன் இருக்கான், கன்னடன் இருக்கான், இங்க ஏனைய சமூகம் இருக்கு, தமிழ் சமூகங்கள்ல பல்வேறு சாதிகள் இருக்கு. நாங்க ஒத்துமையா இந்த மண்ணுக்கான மக்களுக்காக வாழ்றவர்கள், அதுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வுரிமைக்காக நிக்கிறதா வாழ்வுரிமை கட்சி. ஆனா நீ என்ன சொல்ற, எவ்வளவு ரொம்ப சாதாரண ஒரு வார்த்தையை விட்ட நீ பிரகாஷே, நீ ஒரு உண்மையிலேயே நீ பத்திரிகையாளர் வெளில சொல்லிக்கிறாத. நீ சொல்ற ஏவாவேலு பார்த்து, ஏவாவேலு கோவிந்தசாமி, ஏவாவேலு சொல்லும் போது என் தாய்மொழி குறித்து பேசும்போது உங்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னா, அப்ப நீ அவர் தாய்மொழி தெலுங்குன்னு சொல்ல வர்றியா அப்படின்னு சொல்றியா? உன்னோட எச்சத்தனமான ஒரு உடல் மொழியில ஏவா வேலை பத்தி ஏவா வேலு தெலுங்குன்னு நீ சொல்லிருவியா? KKSSR தெலுங்குன்னு நீ சொல்லிருவியா? KN Nehru நீ தெலுங்குன்னு சொல்லிருவியா? அப்ப இவ்வளவு பூரா தெலுங்குன்னு நீ தான் சொல்ல வர. நீ செய்யற அயோக்கியத்தனத்தெல்லாம் நிறுத்திக்கத்தோட. இன்னும் ஒண்ணு சொல்ற, ஆளுரிமை கட்சிக்கா மாவட்டத்துக்கு ஒருத்தன் கூட கட்சி கிடையாது. நான் எந்த ஊருன்னு தெரியுமாடா பைத்தியக்காரப்பேல? நான் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை என் ஊரு. திருவாடானையில ஓரிக்கோட்டைன்னு ஒரு சின்ன கிராமம் என் ஊரு. அந்த இந்த உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஏழுதமிழ் விடுதலைக்காக இந்த கட்சி வேலை பார்த்தது தெரியுமா? இப்ப கன்னியாகுமரி தொடங்கி கும்மிடி பூண்டி வரைக்கும் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தொடர்ச்சியாக இணைஞ்சுக்கிட்டு இருக்கான். நாளைக்கு மதுரையில பேரெழுச்சியான ஒரு இணைப்பு விழா இருக்குது, விருதுநகர்ல ஒரு இணைப்பு விழா இருக்குது, அடுத்தடுத்து நாகர்கோயில இணைப்பு விழா இருக்குது, ராமநாதபுரத்துல இணைப்பு விழா இருக்குது, முதுகுளத்தூர்ல இணைப்பு விழா இருக்குது, புதுக்கோட்டையில இணைப்பு விழா இருக்குது, திருச்சியில இருக்குது. இளைஞர்கள் பேரெழுச்சியா இளைஞ்சுக்கிட்டே இருக்கான். உன்னை மாதிரி எத்தனையோ அவதூறு பரப்பும் அல்ல கைகள் வந்தாலும் கூட தனக்கான தலைவன் யாருன்னு இந்த தமிழ் சமூகம் தேட ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வந்த ஒரு மனுஷன் அந்த மனுஷன். அதனால நாங்க செஞ்சதை அவர் நீ நல்ல விஷயங்களை அண்ணன் பேசினதை நீ சொல்லணும்னு நான் உங்கள்ட்ட கேட்க விரும்பல. நீ சொல்ல வேணாம், தொலைய வேணாம், அவதூறு பரப்பாதீங்க. சட்டப்படி எல்லா நீதிமன்றங்களுக்கும் உங்க மேல வழக்கு கொடுத்து ஊர் ஊரா அலைய விட்டுருவோம். இந்த 75 ஆண்டு கால இந்த சுதந்திர இந்தியாவில் தமிழ் வெள்ளைக்காரனை எதிர்த்து மிகப்பெரிய சமர் புரிந்து மிகப்பெரிய விடுதலை போராட்டத்தை வந்து அவ்வளவு பெரிய ஒரு வேலையை செஞ்சு சம்புதீவு பிரகடனத்தை வெளியிட்டு உழைக்கும் மக்களை ஒன்று திரட்டி வெள்ளைக்காரனையே அன்னைக்கு இருந்த கங்காணிகளை எதிர்த்து மிகப்பெரிய போர் நடத்தி சிவகங்கை சீமையின் வரலாற்றில் நிலைத்து நிற்கின்ற தமிழ் சமூகத்தின் எமது முன்னோர்கள், எமது பாட்டன்மார்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கின காலத்திலிருந்து அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்கான். சிவகங்கை சீமை மக்களும் சரி, அந்த சமூக மக்களும் சரி, அந்த சமூகத்தின் இளைஞர்களும் சரி, எல்லாரும் போராடி வழக்கு வாங்கி அதுக்காக தொடர்ச்சியா ஓடிட்டே இருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கமும் சரி யாருமே அந்த சிலை குறித்து பேசல வைக்கல, அப்படியே இருந்துட்டாங்க. அதுக்கு மருதுபாண்டியர் சிலைக்கு இன்னைக்கு அரசாங்கம் அறிவிப்பு வந்திருக்கு. அது காரணம் யாரு தெரியுமா? அதுக்கு அண்ணன் velmurugan அவர் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? தனது ரத்தத்தால் கையெழுத்திட்டு சிலை வைக்கணும்னு சொல்லி அந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தவர் velmurugan. லட்சம் கையெழுத்தை தமிழகம் முழுவதும் பெற வைத்தவர் அண்ணன் velmurugan அவர்கள். எல்லா அமைப்பு தலைவர்கள்ட்டையும் அனைத்து சமூக தலைவர்கள்ட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்கோம். கையெழுத்து வாங்கி சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் அண்ணன் அதற்காக குரல் கொடுத்து அதற்காக தொடர்ச்சியாக பேசி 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 சட்டமன்றத்திலே முதலமைச்சர் அவர்களே மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிவகங்கையில் சிலை அறிவிப்பு செய்ய வைத்த கட்சி தமிழக ஆளுமை கட்சி. அவரை போய் சொல்றேன் நீ வட மாவட்டத்து கட்சின்னு சொல்லி. அது இந்த தொடர்ச்சியா அந்த இது போல பேசுறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கிற சமகால அரசியல்ல பிரகாஷுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புறேன். நீங்களே சொல்லுங்க, இன்னைக்கு இருக்கிற சமகால அரசியல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவன் கைது செய்யப்பட்டா யாராச்சும் ஒருத்தன் தீக்குளிப்பானா? தீக்குளிச்சாவானா? உயிரை கொடுப்பானா? இந்த ஸ்டெர்லைட்டுக்காக, இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு எதிர்த்து அண்ணன் போராட்டம் பண்ணி தூத்துக்குடியில கைது செய்யப்பட்டு அவர் புழலில் அடைக்கப்பட்ட போது தன் தலைவன் பட்டினி போராட்டம் கிடக்கின்றான் நமக்காக மனது நொந்து இரண்டு தோழர்கள், எங்க கட்சியை சேர்ந்த ஒரு ஜெகன் சிங்னு ஒரு எங்க கட்சியை சேர்ந்த ஒரு போராளியும் மன்சூர் அலி என்ற ஒரு இஸ்லாமிய சகோதரனும் தன் உடம்பை நெருப்பில் பத்த வைத்து துடி துடித்து செத்தார்கள். velmurugan கைதை கண்டிச்சு. யாருக்காச்சும் செய்வானா? நீ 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 சாவு, உனக்காக யாராச்சும் சாவானான்னு பார்ப்போம். நீ ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட பிரகாஷ், யாராச்சும் நீ உனக்காக எவனாச்சும் ஒருத்தன் செத்துட்டான்னா, இல்ல உனக்காக ஒரு 2 நாள் எவனாச்சும் உண்ணாவிரதம் இருந்துட்டான்னா நான் வந்து நீ பெரிய போராளி நான் ஒத்துக்கிறேன். உயிரை கொடுக்கிற அளவுக்கு தொண்டர்களை வளர்த்து வைத்திருக்கிற கட்சி அதனால இந்த தொடர்ச்சி அந்த மாதிரி அவதூறா பேசுறதெல்லாம் நிறுத்துங்க. நீங்க பேசாத விஷயங்கள் நாங்கள் பட்டியலிட்டோம்னா உங்க கண்ணாடியில நீங்களே உங்க மூஞ்சியை பார்த்து காரி துப்பிக்கிற மாதிரி ஆகி போயிடும். நீங்க எதை எதை பேசாம போறீங்க எங்களுக்கு தெரியாதா? பேசாத பேசுறதுக்கு தகுதியும் பேச வேண்டியதை பேசாமல் கடந்து போகின்ற ஒரு மஞ்சள் புரோக்கர் நீங்க பிரகாஷ். தொடர்ச்சியா செய்யாதீங்க. நன்றி.